அடியார்களே, எங்களது பகுதிக்கு மதுரையிலிருந்து யாத்திரையாக சென்று ஒவ்வொரு முருகன் ஆலயமாக தரிசனம் செய்து செய்து கொண்டிருக்கின்ற இந்த சாமி ஐயா, அவங்க எந்த ஊர் ஐயா?
மதுரை பக்கத்துலையா.
மதுரை பக்கத்திலிருந்து. பேர் ஆனந்த ஐயா அவர்கள் ஒவ்வொரு முருகர் ஆலயத்திற்கும் தரிசனம் செய்து உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று முருகப்பெருமானை தரிசனம் செய்து வருகின்றார்.
சமய ஆனந்த் என் பேர்.
நமது குழு ஐயன் திருநாவுக்கரசு அவர்கள் திருக்கரத்தால் அவர் விரும்பி அணிகின்ற பச்சை வேட்டியை கொடுத்து அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். ஐயா, நீங்களும் நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா கொஞ்சம் முருகப்பெருமானை வேண்டுங்க. நீங்கள் நல்லா இருங்க ஐயா. உங்களுடைய குறைகள் அத்தனையும் நீங்கணும். உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் நல்லா இருங்க கொஞ்சம் நீங்கள் வேண்டுங்க. உங்களுக்கு அடியேன் சிரம் தாழ்த்தி நன்றி சொல்கிறேன். ஏன்னா இந்த சின்ன வயசில் நீங்கள் இந்த மாதிரி முருகப்பெருமானை தரிசனம் செய்து பாத யாத்திரையாக செல்வது மிகவும் சிறப்பு. நன்றி ஐயா, நன்றி, நன்றி.